கடவுள் வழிநடத்தும் மேகத்தூணை பின்தொடர்ந்து வனாந்தரத்தில் நடந்து செல்லும் இஸ்ரவேலர்கள், அவர்கள் இப்பொழுது கடவுள் வாக்களித்த கானான் தேசத்தை எதிர்கொண்டார்கள். கடவுள் இஸ்ரவேலில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து அவர்களை கானான் தேசத்தை பார்க்க அனுப்பினார். கானான் தேசத்திற்கு சென்ற பனிரெண்டு பேரில் பத்து பேர் இப்படி சொன்னார்கள்: கானான் தேசம் அவ்வளவு நல்ல தேசம். அது பாலும் தேனும் பாய்கிறது மற்றும் பல அழகான பழங்களை கொண்டுள்ளது. இருப்பினும் அங்கு ஒரு பெரிய கோட்டை மற்றும் வலுவான மக்கள் உள்ளனர். நாங்கள் அங்கு செல்ல முடியாது. நாங்கள் வெட்டுக்கிளிகள் போல இருக்கிறோம். அதை கேட்ட இஸ்ரவேலர்கள், கானானியர்களோடு போரிட்டு இறப்பதற்கு பதிலாக வேறொரு தளபதியை நியமித்துவிட்டு எகிப்திற்கு திரும்புவோம் என்றார்கள். உண்மையில் இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு வெளியேறியதிலிருந்து கடவுள் எண்ணற்ற முறை அவர்களின் குறைகளை கேட்டிருக்கிறார். ஆனால் அவர் அவர்களின் மனக்கசப்பு அனைத்தையும் புரிந்து கொண்டு மன்னித்தார். எனினும் வாக்குப்பண்ணப்பட்ட தேசம் ஒரு மூலையில் இருந்தபோதிலும் எகிப்திற்கு திரும்புவோம் என்ற வார்த்தைகளை கேட்ட கடவுள் மோசேயிடம் இதை சொன்னார். இஸ்ரவேல் மக்கள் என்னை புறக்கணித்து என்னை நம்பாத மக்கள். எனவே இஸ்ரவேல் தேசம் முழுவதும் கொள்ளை நோயால் அழிக்கப்படும். மோசே, உன்னில் தொடங்கி நான் ஒரு புதிய தேசத்தை உருவாக்குவேன். கடவுள் உண்மையில் கோபமடைந்தார். கடவுளுக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையிலான உறவு முற்றிலும் முறிந்து விட்டதாக தோன்றியது. கடவுள் கோபமடைந்து இஸ்ரவேலின் அழிவை பற்றி பேசினார். அந்த நேரத்தில் மோசே கடவுளுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் நடுவில் நின்று ஜெபிக்க ஆரம்பித்தார். கர்த்தர் கோபத்தில் தாமதமும் அன்பில் பொங்கி வழியும் பாவங்களையும் மீறுதல்களையும் மன்னிப்பவர் என்று கூறப்படுகிறது. ஆகவே இந்த மக்களின் பாவங்களை மன்னியுங்கள். அவர்கள் எகிப்தை விட்டு வெளியேறியதிலிருந்து நீங்கள் அவர்களை மன்னித்தது போல. மோசே கடவுளின் குணத்தை பற்றி ஒவ்வொன்றாக பேசுகிறார். எளிதில் கோபம் கொள்ளாத அன்பு மிகுதியான கடவுளை பற்றி பேசுகிறோம்.
மக்கள் துரோகம் செய்தாலும் தீய எண்ணங்களை கொண்டிருந்தாலும் கடவுள் நல்லவர், இரக்கமுள்ளவர், அவர்களை மன்னிக்க வேண்டும். அது கடவுளுக்கு நன்மை பயக்கும் என்று அவர் பிரார்த்தனை செய்தார். மோசே இதை சொன்னபோது எவ்வளவு பயந்தான். ஆனால் பிரார்த்தனை செய்பவர்கள் கடவுள் யார் என்பதை அறிந்தவர்கள். மேலும் பிரார்த்தனை செய்பவர் பயந்து நடுங்கினாலும் இவ்வளவு துணிச்சலுடன் கடவுளுடன் ஏதாவது சொல்பவர். நம் குடும்பத்திற்காகவும் நம் நாட்டிற்காகவும் உலகத்திற்காகவும் கடவுள் மோசேயின் ஜெபத்தை கேட்டு பதிலளித்தார். உன் வார்த்தையின்படி உன்னை மன்னிப்பேன். ஆச்சரியமாக இருக்கிறது, ஏனென்றால் ஒருவரின் பிரார்த்தனை ஒரு தேசத்தை காப்பாற்றியது. நண்பர்களே, இது மோசேயின் பிரார்த்தனை மட்டும்தானா? நாம் கடவுளின் இருதயத்தை முழுவதுமாக அறிந்து பைபிளின் மூலம் கடவுளின் வாக்குறுதிகள் மற்றும் அவரது குணாதிசயங்களை அறிந்து ஜெபித்தால், நம் நண்பர்கள் கடவுளுக்கும் நம் குடும்பத்திற்கும் இடையில், கடவுளுக்கும் நம் நாட்டிற்கும் இடையில், கடவுளுக்கும் உலகத்திற்கும் இடையில் ஜெபிக்கும் போது கடவுள் நிச்சயமாக நம் குடும்பத்தையும் நாட்டையும் காப்பாற்றுவார் மற்றும் உலகத்தையும் காப்பாற்றுவார்.